தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை 2025-2026 எல்லாருக்கும் எல்லாம்.
தமிழ்நாடு அரசினுடைய 2025-26 ஆண்டினுடைய வரவு செலவு திட்டத்தை பார்த்தேன், பாராட்டுகிறேன். முதல்ல பாராட்ட வேண்டியது நிதி மேலாண்மை, ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட். தமிழ்நாடு அரசினுடைய மொத்த கடன் 9,30,00,000, 9,30,000 கோடி, 9,30,000 கோடி. இது தமிழ்நாடுனுடைய மொத்த உற்பத்தின்னு பார்த்தா 3%க்குள்ள அடங்கும். 3%க்குள்ள நிதி பற்றாக்குறையை அடக்கியது பாராட்டுக்குரியது. நினைவிலே கொள்ள வேண்டும், மத்திய அரசினுடைய நிதி பற்றாக்குறை 4.1%. தமிழ்நாடு அரசினுடைய நிதி பற்றாக்குறை 3%. 3%க்குள்ள அதை குறைத்ததை பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற போது வருவாய் பற்றாக்குறை அதிமுக அரசினுடைய இறுதி ஆண்டுல 2020-21 வருவாய் பற்றாக்குறை 62,326 கோடி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இறுதி ஆண்டுல 41,635 கோடியாக குறையும். ஆக வருவாய் பற்றாக்குறையே ஏறத்தாழ 21,000 கோடி குறைத்ததை பாராட்டுகிறார். ஆக மொத்தத்தில் நிதி மேலாண்மை சிறப்பாக இருக்கிறது. இரண்டாவது அம்சம், 25-26 அரசின் சார்பிலே முதலீடு 57,231 கோடி ரூபாய். இது நடப்பாண்டை விட 22.4% அதிகம். முதலீடு செலவு பழைய ஆண்டை விட, கடந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டுல 22.4% கூட்டியிருப்பதை பாராட்டுகிறேன். முதலீடு செலவு தான், எவ்வளவு பணம் முதலீடுகிறோமோ அந்த அளவுக்கு தான் வளர்ச்சி இருக்கும். தமிழ்நாடு பொருளாதாரம் 8% வளர்ச்சியை அடைவதாக ஆய்வறிக்கை சொல்கிறது. அதற்கு 57,231 கோடி முதலீடு செய்ய போவதாக சொல்லியிருக்கிறார்கள் நிதியமைச்சரும் முதலமைச்சரும். அதற்காகவும் பாராட்டுகிறேன். ஆனால் ஒரு பொருளை நான் குறிப்பிட விரும்புகிறேன். முதலீடு செய்வது சரிதான், சாலைகள் போடுவது, திட்டங்களை நிறைவேற்றுவது, வீடுகளை கட்டுவதெல்லாம் நல்லதுதான். ஆனால் தரத்தையும் பார்க்க வேண்டும். பல இடங்களில் தரமாக இருக்கிறது, சில இடங்களில் தரம் குறைந்திருக்கிறது. முதலீடு மட்டும் போதாது, முதலீடு எண்ணிக்கை மட்டும் போதாது, தரமும் கவனமாக இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன். மொத்த செலவை எப்படி பல்வேறு துறைகளுக்கு பிரித்திருக்கிறார்கள் என்று பார்த்தேன். கல்வித்துறைக்கு 55,210 கோடி. கல்விக்கு தான் முதலிடம். கல்விக்குத்தான் ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்திலையும் ஒவ்வொரு பட்ஜெட்லையும் முதலிடம் தர வேண்டும் என்று நான் பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறேன். அந்த வகையில 55,210 கோடி ரூபாய் 25-26ஆம் ஆண்டுல கல்விக்காக ஒதுக்கியதை நான் பாராட்டுகிறேன். சுகாதாரத்துறைக்கு 21,906 கோடி, 21,906 கோடி. சமூக நலன் திட்டங்களுக்கு 8,597 கோடி. தலித் மக்கள், மலைவாழ் மக்களுக்கு 3,924 கோடி. இதெல்லாம் கணிசமான ஒதுக்கீடுகள். இந்த திட்டங்களை செம்மையாக நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் அர்பனைசேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நகர்ப்புறத்தில் பல மக்கள் குடியேறுகிறார். அது இயற்கை, இதை தவிர்க்க முடியாது. வளர்ந்த நாடுகள்ல எல்லாம் கிராமத்தினுடைய மக்கள் சதவீதம் குறைந்து நகர்ப்புறங்களில் மக்கள் சதவீதம் அதிகரிப்பது என்பது இயற்கை.
அந்த வகையில் தமிழ்நாட்டில் நகர்ப்புற மேம்பாட்டுக்கு 34,396 கோடி, ஊரக வளர்ச்சிக்கு 29,465 கோடியும் ஒதுக்கி இருக்கிறார்கள். ரெண்டையும் சேர்த்தா ஏறத்தாழ 65,000 கோடி ரூபாய் ஊரகத்தில் நகர்ப்புறங்களில் கட்டமைப்புக்காக செலவழிக்கப் போகிறார்கள். அதையும் பாராட்டுகிறார். குறு சிறு தொழில்களை ஊக்குவிப்பதற்காக வங்கிகள் மூலமாக 25-26ஆம் ஆண்டுல 2,25,000 கோடி கடன் தர ஏற்பாடு செய்திருப்பதாக சொல்கிறார்கள். அந்த கடனை தர வேண்டும். வங்கிகள் இழுத்தடிப்பார்கள். ஆனால் 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை நிதியமைச்சர் அவர்கள் வங்கிகளை அழைத்து, தமிழ்நாட்டில் உள்ள வங்கிகளை எல்லாம் அழைத்து எந்த அளவுக்கு கடன் தந்திருக்கீங்க அதை காலாண்டா பிரித்து ஒவ்வொரு காலாண்டுலையும் அந்த குறியீடு எட்டி இருக்கான்னு பார்க்கணும். வருஷ கடைசியில, ஆண்டு இறுதியில 2,25,000 கோடி அதற்கு மிகுதியாக கடன் தர வற்புறுத்த வேண்டும், கட்டாயப்படுத்த வேண்டும். அதை ஒவ்வொரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை, 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வு செய்ய வேண்டும். முடிவாக நான் சென்னை வாசி, சிவகங்கை தொகுதி வாசி. சிவகங்கை தொகுதியில கீழடி உட்பட மற்ற இடங்களில் தொல்லியல் ஆராய்ச்சிக்கு 7 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்த தொல்லியல் ஆய்வு என்பது தமிழகத்தின் பெருமையை இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் உயர்த்தியிருக்கிறது. கீழடி நாகரிகம்தான் தொன்மையான நாகரிகம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற ஆதிச்சநல்லூர் போன்ற மற்ற இடங்களில் தொல்லியல் ஆய்வும் இதை உறுதிப்படுத்துகிறது. இந்த ஆய்வுக்காக 7 கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பதை பாராட்டுகிறேன். மானாமதுரையில் நீண்ட நாள் கோரிக்கை, அரசு கலைக்கல்லூரியை திறப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக அரசையும் தமிழரசி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவரையும் பாராட்டுகிறேன். மானாமதுரையினுடைய நீண்ட நாள் கோரிக்கை, அந்த கோரிக்கை இந்த ஆண்டு நிறைவேறப் போகிறது என்பதில் மகிழ்ச்சி. சென்னையை பொறுத்தவரையில் 4 அறிவிப்புகள் என்னை கவர்ந்தன. ஒன்று, சென்னைக்கு அருகே உலகம் தழுவிய நகரம், குளோபல் சிட்டி, 2000 ஏக்கர் பூமியில கட்டுவதாக அறிவித்திருக்கிறார்கள்.
சென்னையில் ஆறாவது நீர்த்தேக்கம் 2.25 TMC கொள்ளளவு கொண்ட ஆறாவது நீர்த்தேக்கத்தை 350 கோடி ரூபாயில அமைப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு 500 கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். சென்னை விஞ்ஞான மையத்துக்கு 100 கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். சென்னை தலைநகரம் மட்டுமல்ல, அறிவார்ந்த நகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் நான் பாராட்டுகிறேன். ஆக மொத்தத்தில் எல்லா தரப்பு மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய வரவு செலவு திட்டத்தை அறிவித்ததற்காக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களையும் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களையும் தமிழ்நாடு அரசு அமைச்சரவையும் நான் பாராட்டுகிறேன்.